வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதிக்கு எதிராக யூடியூப் தளங்களில் அவதூறு பிரச்சாரம், சிஐடி தீவிர விசாரணை. முத்தையன்கட்டு ராணுவ முகாமிற்கு சென்ற இளம் குடும்பஸ்தரின் இறுதி ஊர்வலம், போலீசார் விசேட அதிரடி படையினர் குவிப்பு. வடக்கு கிழக்கு கர்த்தாலுக்கு ஜீவன் தொண்டமான் ஆதரவு. இலங்கையில் வேகமாக பரவும் எலிக்காய்ச்சல் எச்சரிக்கும் விசேட மருத்துவ நிபுணர். மன்னர் தீவை ஆபத்தில் தள்ளும் அரசின் செயற்பாடுகள் நிறுத்த கோரி வவுனியாவில் மனித சங்கிலி போராட்டம். சவுக்கடி கடற்கரை பகுதியில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. தெற்கு நெடுஞ்சாலையில் தீப்பிடித்திருந்த லொரி மூவர் காயம். மன்னர் மக்களையும் மண்ணையும் மீட்க மாபெரும் போராட்டம், செல்வம் எம்பி அழைப்பு. யானைகளை பாதுகாப்பதற்காக இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு கேமரா. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
கடந்த சில நாட்களாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அரசாங்கத்திற்கு எதிராக சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு அவதூறு பிரச்சாரம் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விரிவான விசாரணையை தொடங்கியுள்ளது.
பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் உத்தரவின் பேரில் அவதூறு பிரச்சாரத்தின் பின்னணியில் இருப்பதாக கண்டறியப்பட்ட ஒரு வலைதளம் மற்றும் யூடியூப் அலைவரிசை குறித்து விசாரணைகள் நடத்துவதற்கு சிறப்பு சிஐடி குழு ஒன்று நியமிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவதூறு பிரச்சாரத்தில் அமைச்சர்கள் மற்றும் அரசு ஆதரவாளர்களின் பெயர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்த கோரி சிஐடியிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. அவதூறு பிரச்சாரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பல அமைச்சரவை அமைச்சர்களின் நற்பெயருக்கு களங்கம் விளைவித்ததாக கூறப்படுகின்றது.
முல்லைத்தீவு முத்தியன்கட்டுக்குளம் இடதுகரை ராணுவ முகாமிற்கு வரவழைக்கப்பட்டு தாக்குதல் நடத்திய போது தப்பியோடி சடலமாக மீட்கப்பட்டவரின் உடலம் இன்றைய தினம் அடக்கம் செய்யப்படவுள்ள நிலையில் போலீசார் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
முத்தியன்கட்டுக்குளம் இடதுகரை ராணுவ முகாமில் உள்ள ராணுவத்தினரால் ராணுவ முகாமிற்கு வாருங்கள், தகரங்கள் கழற்ற வேண்டும் என்று குறித்த பகுதி இளைஞர் ஒருவருக்கு தொலைபேசி இலக்கத்திலிருந்து கடந்த ஏழாம் தேதியன்று இரவு ஏழு முப்பது மணியளவில் அழைப்பு ஏற்படுத்தப்பட்டு ஐவர் முகாமிற்கு சென்றனர். அங்கு ராணுவத்தினரால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட போது நால்வர் தப்பியோடிய நிலையில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இறந்தவரின் உடலம் இன்றைய தினம் அடக்கம் செய்யவிருக்கும் நிலையில் கலகம் ஏற்படலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் போலீசார் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இறந்தவரின் இறுதி ஊர்வலம் போலீஸ் பாதுகாப்புடன் பல நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்களுக்கு மத்தியில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்தவருக்காக மேற்கொள்ளப்படும் கதவடைப்பு போராட்டத்திற்கு ஒரு இலங்கையராகவும் மலையக தமிழராகவும் எனது முழுமையான ஆதரவினை வழங்குவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார்.
முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்தவருக்காக வடக்கு மற்றும் கிழக்கில் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை கதவடைப்பு போராட்டம் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு கூறியுள்ளார். கடந்த ஏழாம் தேதியன்று முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முத்தன்கட்டு பகுதியில் முப்பத்தி இரண்டு வயதான எதிர்மன்ன சிங்கம் கபில்ராஜ் என்ற இளம் குடும்பஸ்தர் ராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போனதாக தேடப்பட்டு வந்தார். பின்னர் கடந்த சனிக்கிழமையன்று அவரது சடலம் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து மீட்கப்பட்டது. நீதிக்கான கோரிக்கையிலும் ராணுவத்தின் அநீதியான நடவடிக்கைகளுக்கு எதிராகவும் நடைபெறவுள்ள இந்த கதவடைப்பு போராட்டத்திற்கு எனது ஒற்றுமையுடன் உறுதியான ஆதரவை வெளிப்படுத்துகின்றேன். யுத்தம் நிறைவடைந்த பதினாறு ஆண்டுகள் கடந்த பின்பும் இவ்வாறான மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் நிகழ்த்துவது மிகவும் வருத்தமளிப்பதாகவும் இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் வலியுறுத்துகின்றேன் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முப்பத்தி ஏழாவது போலீஸ் மா அதிபரின் நியமனம் குறித்து விவாதிக்க அரசியலமைப்பு சபை நாளை கூடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசபந்து தென்னக்கோன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க போலீஸ் மா அதிபர் பதவிக்கு பிரியந்த வீரசூரியவை முன்மொழிந்துள்ளார். இந்நிலையில் ஜனாதிபதியின் முன்மொழிவு தொடர்பில் கலந்துரையாடி இறுதி முடிவை எடுப்பதற்காக அரசியலமைப்பு பேரவை நாளை பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சபாநாயகர் தலைமையில் கூடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் எலிக்காய்ச்சல் பரவும் வீதம் தற்போது அதிகரித்துள்ளதாக கொழும்பு ரிட்ஜ்வே சிறுவர் போதனா மருத்துவமனையின் விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார்.
எனவே சதுப்பு நிலங்கள் மற்றும் வயல்வெளிகளில் விளையாடும் போது சிறுவர்கள் மிக அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த விசேட மருத்துவ நிபுணர் தீபால் பிரேரா சிக்கன்குனியா மற்றும் டெங்கு நோயாளர்கள் எண்ணிக்கை குறைந்து வருவதாக தெரிவித்தார். எனினும் சிறுவர்களுக்கு தற்போது பாடசாலை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதால் அவர்கள் அதிகமாக சதுப்பு நிலங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் விளையாடக்கூடும். அவ்வாறு செல்லும் போது பாதணிகளை அணிவிக்குமாறும் பெற்றோருக்கு விசேட மருத்துவ நிபுணர் அறிவுறுத்தியுள்ளார். சதுப்பு நிலங்கள் மற்றும் வயல்வெளிகளில் விளையாடும் சிறுவர்களுக்கு ஐந்து அல்லது ஆறு நாட்களுக்கு காய்ச்சல், கண்கள் சிவத்தல் அல்லது மஞ்சள் நிறமாகுதல், சிறுநீர் மஞ்சள் நிறத்தில் வெளியேறுதல் மற்றும் வயிற்றுவலி போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் உடனே மருத்துவர் ஒருவரை நாடுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இவற்றை ஆரம்பத்திலேயே கவனிக்காமல் விட்டால் அது சிறுநீரகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
மன்னாரில் முன்னெடுக்கவுள்ள காற்றாலை திட்டத்தை நிறுத்த கோரியும் இலுமினேட் அகழ்விற்கு எதிராகவும் மன்னாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சத்தியாகிரக போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வவுனியாவில் மனிதச்சங்கிலி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
வவுனியா வைத்தியசாலை சுற்றுவட்டத்திற்கு அண்மையில் இன்று காலை குறித்த போராட்டம் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த போராட்டக்காரர்கள்,
இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் செயற்ப செயற்திட்டங்களையும் இலங்கை அரசாங்கம் அதானி குழுமத்திற்கு அது உடன்படிக்கையின் அடிப்படையிலேயே வழங்கியிருக்கின்றார்கள். இந்த ரெண்டு திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்படுமானால் மன்னார் தீவில், அதாவது குறிப்பாக கடலே நம்பி தொழில்களை செய்து வாழ்கின்ற மக்களினுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் பறிக்கப்படும். அதே நேரத்தில் அவர்களுடைய வசிப்பிட உரிமைகளும் பறிக்கப்படும். மற்றும் கண்ணா மன்னார் தீவில் உள்ள கடல் வளங்கள், பவளப்பாறைகள் போன்ற போன்றன ஒரு அழிவுக்குள்ளாகின்ற நிலையிலேயே இட்டுச் செல்லப்படுகின்றது. அத்தோடு வலச பறவைகள் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற பறவைகளுக்கு ஒரு மரண பொறியாக இந்த காற்றாலை திட்டம் மாற்றம் மாற்றமடையும். இதேவாறு இல்மனைட் அகழ்வின் காரணமாக அங்கு காணப்படுகின்ற கடல் நீரானது தரையின் கீழ் புகுந்து நிலம் உவராகின்ற தன்மைக்கு இட்டுச் செல்லக்கூடிய ஒரு நிலைமை தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த காலங்களில் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்த வேளையில் மன்னார் மாவட்ட மக்களுக்கு இந்த காற்றாலை திட்டத்தையும் இல்மனைட் அகழ்வு போன்ற பிரச்சனைகளை தான் எதிர்காலத்தில் ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக வருகை தந்தால் அதனை இல்லாமல் செய்வோம் என்ற போன்ற வாக்குறுதிகளை வழங்கியிருந்தார். ஆகவே அப்படி வாக்குறுதிகளை வழங்கிய அவர் இன்று இந்த பிரச்சனைகளை கண்டும் காணாத காணாதமாக அவருடைய அமைச்சரவை ஒப்புதல் வாக்குமூல.
அழுத்கம மொரகல்ல கடற்கரையில் நீராட சென்ற வெளிநாட்டு பெண் சுற்றுலா பயணியொருவர் இன்று நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
நாற்பத்தெட்டு வயதுடைய வியட்நாம் பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் மொரகல்ல கடற்கரையில் வேறொரு குழுவுடன் மகிழ்ச்சியாக நீராடி கொண்டிருந்த போது அலையில் அடித்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. பின்னர் அவரது உடல் பெந்திர கடற்கரையில் கரையொதுங்கியதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் உடல் மீட்கப்பட்டதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மட்டக்களப்பு கொக்குவில் சவுக்கடி கடற்கரை பகுதியில் ஆணொருவரின் சடலம் இன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
சடலமாக மீட்கப்பட்டவர் ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்த தங்க ஆபரண வர்த்தக நிலையம் ஒன்றில் கடமையாற்றி வந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவ தினமான நேற்று மாலை வீட்டை விட்டு வெளியேறிய நிலையில் இரவாகியும் வீடு திரும்பாத நிலையில் உறவினர்கள் தேடி வந்துள்ளனர். இந்நிலையில் இன்று சவுக்கடி கடற்கரை பகுதியில் ஆணொருவரின் சடலம் இருப்பதாக பொதுமக்கள் போலீசாருக்கு அறிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு பிரவேசித்த போலீசார் தடயவியல் பிரிவு போலீசாரையும் அழைத்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். இதன்போது உயிரிழந்தவர் செலுத்தியதாக கூறப்படுகின்ற மோட்டார் சைக்கிளையும் போலீசார் மீட்டுள்ளனர்.
கொட்டாவையிலிருந்து தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் பயணித்த லொரியொன்று குருந்துகக கெத்கெதம பகுதியில் பாதுகாப்பு வேலியில் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
இவ்விபத்தினை அடுத்து குறித்த லொரி தீப்பிடித்து எரிந்துள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் மூன்று பேர் காயமடைந்து எல்பிட்டி ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மன்னார் மக்களின் வாழ்வை பாதிக்கின்ற வகையில் முன்னெடுக்கப்படுகின்ற காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக எதிர்வரும் பதினான்காம் திகதி எமது நிலம் எமக்கு வேண்டும் எனும் துணைப்பொருளில் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எங்களுடைய இந்த மண்ணை மீட்கின்ற அந்த அந்த போராளிகளாக மாறுகின்ற சூழலில் தென்னிலங்கை அரசுக்கு ஒன்றை சொல்ல வேண்டும். எங்களுடைய நிலம் எங்களுக்கு சொந்தமானது, எங்களுடைய மக்கள் எங்களுக்கு உரித்தானவர்கள். அந்த வகையிலே அதை சூறையாடுகின்ற தென்னிலங்கையிலே இருக்கின்ற யாராக இருந்தாலும் அதை நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்க முடியாது என்று சொல்லுகின்ற வகையிலே எமது நிலம் நமக்கு வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த கோஷத்தோடு வருகிற பதினாலாம் தேதி ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து நாலு மணி அளவிலே நிறைவு பெறுவதற்கான போராட்டத்தை நடத்துவதற்கான ஏற்பாட்டை நாங்கள் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளிடம் கோரி நிற்கின்றோம். ஆகவே நாங்கள் அகிம்சை போராளிகள் என்று சொல்கின்ற வகையிலே எங்களுடைய போராட்டம் இந்த தென்னிலங்கைக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும்.
சட்டவிரோத மணல் அகழ்வு பகுதியில் போலீசார் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதாக தகவல் அறிந்த கடத்தல் கும்பல் சட்டவிரோதமாக அகழ்ந்த மண்ணை வீதியில் பறித்துவிட்டு தப்பியோடியுள்ளது.
வடமராட்சி கிழக்கு மற்றும் பச்சிலைப்பள்ளி மக்களின் பிரதான போக்குவரத்து பாதையாக காணப்படும் மருதங்கேணி புதுக்காட்டு பிரதான வீதியூடாக சட்டவிரோத மணல் அகழ்வு இடம்பெறுகின்றது. மண்கடத்தல் கும்பல்கள் வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் போன்ற இடங்களுக்கு விற்பனை செய்வதற்கு இந்த பிரதான பாதையினையே பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் கடந்த சில நாட்களாக வீதியோரம் மணல் அதிகளவாக பரவி இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. இந்த நிலையில் நேற்று பெய்த கனமழையை பயன்படுத்தி மணற்கடத்தக்காரர்கள் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்டனர். இதனை அவதானித்த பிரதேச மக்கள் இது தொடர்பில் விசேட அதிரடிப்படையினருக்கு அறிவித்துள்ளனர். தகவலை அடுத்து மருதங்கேணி புதுக்காட்டு பகுதியை போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் முற்றுகையிட்டனர். அதனை அறிந்து மணற்கடத்தல் கும்பல்கள் ஏற்றி சென்று அனுமதியற்ற மண்ணை வீதியோரங்களில் பறித்துவிட்டு சென்றுள்ளனர். இதனால் இன்று காலை சுமார் மூன்று ரிப்பர்களுக்கு அதிகமான மண்கள் வீதியோரங்களில் பரவி காணப்படுவதால் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் இன்று சிறு விபத்துக்கள் ஏற்பட்டதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது வீதியோரங்களில் காணப்படும் மண்ணை அகற்றும் பணிகளை கிளிநொச்சி வீதி அதிகார சபை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
யானைகளை பாதுகாப்பதற்காக சூரிய மின்கலத்தில் இயங்கும் பாதுகாப்பு கேமராக்களை பொருத்தவுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தொடருந்தில் சிக்குண்டு பல யானைகள் உயிரிழக்கின்றனர். இதனை தடுக்கும் வகையிலேயே பாதுகாப்பு கேமராக்கள் பொருத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்லோயா மற்றும் மின்னேரியா போன்ற அதிக விபத்துக்கள் ஏற்படும் பகுதிகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த பாதுகாப்பு கேமராக்கள் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தண்டவாளங்களுக்கு அருகில் யானைகளின் நடமாட்டம் குறித்து அனுராதபுரத்தில் உள்ள முக்கிய தொடருந்து கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. பின்னர் இந்த விடயம் குறித்து தொடருந்து சாரதிகளுக்கு அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கு எச்சரிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் யானைகள் தொடருந்தில் மோதி உயிரிழப்பதை கட்டுப்படுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அம்பர் தொகையை வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் திவுலப்பிட்டிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
திவுலப்பிட்டிய போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் திவுலப்பிட்டிய நீர்கொழும்பு வீதியில் உள்ள போமுகம்மனு பகுதியில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபரின் வசமிருந்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு கிலோ இருநூறு கிராம் அம்பர் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதன் பெறுமதி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக இருக்கும் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் வத்திருக்கம கிருந்திவெள பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதானவர் என தெரியவந்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.